நாட்டின் நிகர அந்நிய நேரடி முதலீடு வளர்ந்து வரும் நிலையில், இந்திய வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களில் உலகளாவிய முன்னணி நிதி நிறுவனங்கள் முதலீடு செய்ய அதிக ஆர்வம் காட்டி வருகின்றன. அதை அனுமதிப்பதில் மத்திய ரிசர்வ் வங்கி நேர்மறையான, அதேசமயம் எச்சரிக்கையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. ஒவ்வொரு நாட்டின் பொருளாதாரத்தின் மையமாகவும் அந்தந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் நிதி நடவடிக்கைகளின் வளர்ச்சிக்கும் வங்கிகளே முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று ஆண்டு புதிய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டபின் வங்கிகளின் செயல்திறன், உற்பத்தித் திறன் மற்றும் லாபத்தை மேம்படுத்துவதற்கான பரந்த அளவிலான நடவடிக்கைகள் கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து எட்டு ஆண்டு உலகளாவிய நிதி நெருக்கடிக்குப் பிறகு இந்தியாவின் வங்கித்துறை கடந்த பதினொன்று ஆண்டுகளாக கணிசமாக மேம்பட்டுள்ளது. இதன் விளைவாக தற்போது நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு சுமார் அறுநூற்று முப்பது பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமாக உள்ளது. நிகர வருமானத்தால் இந்தியாவில் மிகப்பெரிய துறையாக வங்கித்துறை விளங்குகிறது. கடந்த ஆண்டு நாற்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலரை வங்கித்துறை ஈட்டியுள்ளது. இது ஆண்டுக்கு முப்பத்தொன்று சதவீத வளர்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய சராசரி வங்கி வளர்ச்சியுடன் ஒப்பிடும்போது இது அதிக லாபம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் உலகின் முன்னணி நிதி நிறுவனங்கள் பல இந்திய வங்கிகளில் அதிகம் முதலீடு செய்துள்ளன. கடந்த வாரம் கேரளாவில் உள்ள ஃபெடரல் வங்கியில் ஒன்பது புள்ளி தொன்னூற்றொன்பது சதவீத பங்குகளை வாங்குவதாக அமெரிக்காவின் பிளாக்ஸ்டோன் நிறுவனம் அறிவித்தது. இந்த மாதத் தொடக்கத்தில் ஆர் பி ஐ வங்கியில் அறுபது சதவீத பங்குகளை மூன்று பில்லியன் டாலர்களுக்கு துபாயைச் சேர்ந்த எமிரேட்ஸ் என் பி டி நிறுவனம் கையகப்படுத்துவதாக அறிவித்தது. இது இந்திய நிதித்துறையில் மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீடு என்று கூறப்படுகிறது. இதேபோல் சுமார் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் முதலீடு செய்து எஸ் வங்கியின் இருபத்தைந்து சதவீத பங்குகளை ஜப்பானின் எஸ் எம் பி சி நிறுவனம் வாங்கியுள்ளது. மேலும் கோடக் ஜெனரல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் எழுபது சதவீத பங்குகளை அறுநூற்று எழுபது மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேல் கொடுத்து சூரிச் இன்சூரன்ஸ் நிறுவனம் கையகப்படுத்தியுள்ளது. இது தவிர சம்மான் கேபிடலில் கிட்டத்தட்ட ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்துள்ளது அபுதாபியின் இன்டர்நேஷனல் ஹோல்டிங் நிறுவனம். இதற்கிடையே நாலாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் முதலீட்டில் மணப்புரம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் பதினெட்டு சதவீத பங்குகளை பெயின் கேபிடல் நிறுவனம் வாங்கியுள்ளது. சிஎஸ்பி வங்கியில் பெரும்பான்மை பங்குகளை ஐந்து ஆண்டுகளுக்கு வைத்துக் கொள்ள சிறப்பு ஒப்புதலை கனடாவில் உள்ள ஃபேர்ஃபாக்ஸ் நிறுவனத்துக்கு மத்திய ரிசர்வ் வங்கி அளித்துள்ளது. இது வழக்கமான நாற்பது சதவீத வெளிநாட்டு உரிமை வரம்பை மாற்றிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்தியாவின் பொருளாதாரம் ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக வளரும் என்று மத்திய ரிசர்வ் வங்கி மதிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு முதல் பல மூலதன தளர்வு நடவடிக்கைகள் அமலுக்கு வரவுள்ளது. முன்னதாக காப்பீடு மற்றும் தனியார் வங்கிகளில் வெளிநாட்டு உரிமை மீதான கட்டுப்பாடுகளை மத்திய அரசும் அரசாங்கமும் படிப்படியாக தளர்த்தி வருகிறது. அமெரிக்காவின் வர்த்தக போர் காரணமாக சீனாவின் நிதி அமைப்புகள் நெருக்கடியில் உள்ளது. புவிசார் அரசியல் மாற்றங்கள் வேகமாக அரங்கேறி வரும் நிலையில் உலகளாவிய மூலதனத்திற்கான இயற்கையான மாற்றாக இந்தியா உருவெடுத்துள்ளது.
அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு டிரில்லியன் அமெரிக்க டாலராகும் என்று சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் மதிப்பிட்டுள்ளார்கள். வங்கி, காப்பீடு மற்றும் கடன் வழங்கலில் மூலதனத்தின் தேவை அதிகரிக்கும் நிலையில், இந்திய வங்கிகளில் பங்குகளைப் பெறுவது ஒரு சிறந்த முதலீடாக உலகின் முன்னணி நிதி நிறுவனங்கள் கருதுகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.